வாழ்க்கையில் துன்பங்கள் தடைகள் விலக ஹனுமான் ஜெயந்தி தினத்தன்று ஹனுமனுக்கு இந்த ஐந்து பொருட்களை படைத்து வழிபடுங்கள். ஹனுமான் ஜெயந்தி வருகின்ற ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி வருகிறது. அன்று சில குறிப்பிட்ட ஐந்து பொருட்களை ஹனுமனுக்கு படைத்து வழிபட்டால் துரதிர்ஷ்டம் மற்றும் தடைகள் நீங்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி பெருகும். மல்லிகைப்பூ. ஹனுமனை வணங்குவதற்கு மல்லிகை பூக்கள் ரொம்ப முக்கியமான மலராகும். மல்லிகை பூக்களை சமர்ப்பித்தால் ஹனுமான் சந்தோஷப்படுவார் என்று நம்பப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மல்லிகை எண்ணெயை குங்குமத்துடன் சேர்த்து ஹனுமான் சிலைக்கு பூசினால் கெட்ட சக்திகள் நம்மை விட்டு போகும். இது ஹனுமானின் ஆசீர்வாதத்தையும் பாதுகாப்பையும் பெற சிறந்த வழியாகும். வெற்றிலை பாக்கு. கஷ்டமான நேரங்களில் ஹனுமான் நமக்கு உதவுவார். நம்முடைய ஆசைகள் நிறைவேறவும் ஹனுமானின் ஆசீர்வாதம் கிடைக்கவும் அவருக்கு வெற்றிலை பாக்கு கொடுக்கலாம். வடைமாலை. ஹனுமானுக்கு விருப்பமான வடைமாலை சாற்றி வழிபட்டால் நமக்கு வேண்டிய நலன்கள் அனைத்தையும் அவர் வழங்கிடுவார். ஹனுமனுக்கு வடைமாலை சாற்றி அதை மற்றவருக்கும் கொடுத்து சாப்பிடுவதால் நமக்கு அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும். இதனால் ராகு கேதுவால் ஏற்படும் தோஷங்கள் நீங்குவதாக சொல்லப்படுகிறது. குங்குமப்பூ சாதம். குங்குமப்பூ சாதம் ஹனுமனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை கொடுத்தால் அவர் சீக்கிரமாக சந்தோஷப்படுவார். இது தடைகளை நீக்கி அமைதியையும் பாதுகாப்பையும் தரும். கஷ்டமான நேரங்களில் இதை கொடுத்தால் ஹனுமான் நமக்கு உதவி செய்வார் என்று நம்பப்படுகிறது. செந்தூரம். ஹனுமனுக்கு செந்தூரம் கொடுத்தால் தைரியமும் அறிவும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கும். சந்தோஷமும் செல்வமும் பெருகும். இது நம்முடைய ஆசைகளை நிறைவேற்றி வாழ்க்கையில் வெற்றி பெற உதவும் என்று நம்புகிறார்கள்.